அதிமுகவில் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட பணிகளை A K Selvaraj M L A கவனிப்பார் என்று பழனிசாமி அறிவித்திருக்கிறார். ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து Sengottaiyan நீக்கப்பட்டதை அடுத்து தற்காலிக ஏற்பாடு தற்போது அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மாவட்ட செயலாளர் மற்றும் அமைச்சு அமைப்பு செயலாளர் பதவிகளிலிருந்து Sengottaiyan முன்னதாக நீக்கப்பட்டிருந்தார். அதிமுகவில் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளராக ஏ கே செல்வராஜ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து Sengottaiyan நீக்கப்பட்டதை அடுத்து புதிய மாவட்ட செயலாளரை நியமிக்கும் வரை ஈரோடு மேற்கு மாவட்டத்தை ஏ கே செல்வராஜ் கவனிப்பார் என்று Edappadi palanisamy அறிவித்திருக்கிறார். அதிமுகவில் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட பணிகளை A K Selvaraj M L A கவனிப்பார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து Sengottaiyan நீக்கப்பட்டதை அடுத்து இந்த தற்காலிக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. புதிய மாவட்ட செயலாளரை நியமிக்கும் வரை ஈரோடு மேற்கு மாவட்டத்தை ஏ கே செல்வராஜ் கவனிப்பார் என்று பழனிசாமி அறிவித்திருக்கிறார். முன்னதாக மாவட்ட செயலாளர் மற்றும் அமைப்பு செயலாளர் பதவிகள் செங்கோட்டையனிடமிருந்து பறிக்கப்பட்டிருந்தன. ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து Sengottaiyan நீக்கப்பட்டதை அடுத்து தற்காலிக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. புதிய மாவட்ட செயலாளரை நியமிக்கும் வரை ஈரோடு மேற்கு மாவட்டத்தை ஏ கே செல்வராஜ் கவனிப்பார் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதிமுகவின் பொதுச் செயலாளராக Sengottaiyan ஐ கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி சற்று முன்பாக உத்தரவிட்டிருந்தார். தற்போது அதற்கு மாற்றாக ஏ கே செல்வராஜ் தற்போது அந்த பதவிகளை கவனிப்பார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேட்டுப்பாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக ஏ கே செல்வராஜ் இருக்கிறார். அதிமுகவில் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட பணிகளை ஏ கே செல்வராஜ் கவனிப்பார் என்று பழனிசாமி அறிவித்திருக்கிறார். ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து Sengottaiyan நீக்கப்பட்டதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.